வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் செம்ம சரிவில் காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3800 ரூபாய் சவரனுக்கு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் 108 காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 காணப்படுற விலையில இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் 2000லேருந்து 6000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை கடந்த ஒரு வாரத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 3000 சரிஞ்சிருக்கு. கடந்த 15 நாட்களில் வெள்ளியோட விலையில பெரிய ஏற்றம் இல்லை, சரிவு மட்டும்தான் காணப்படுற விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,513 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 76,104 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே 4,050 ரூபாய் கடந்த ஒன்று வாரத்தில் காணப்படுற விலையில இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000, 4800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,720 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 69,760 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் சவரனுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா 3,800 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 900 ரூபாயாகும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 4000, 4500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு என்ன போகுதுன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன்னா அது வந்து தொடர் சரிவின் மூலமா நம்மளுக்கு வந்து $3,200 கீழே சரிஞ்சிருச்சு. இப்படி $3,200 கீழே சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக சரிஞ்சு இந்த வாரத்தில் $3,000 கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உருவாயிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் இடையே வந்து போர் நிறுத்தம் எப்போ வேணாலும் மேலும் ஏற்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலை நிலவர வேலை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்ட போர் மாதிரியான சூழ்நிலை இப்போ வந்து முடிவுக்கு வந்திருக்கு. அதே போல் பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு.